சங்கீதம் நூற்று முப்பத்து ரெண்டு, இராகம் வாசஸ்பதி. தாவீது ஆணையிட்டு கூறினான், ஆண்டவர் முன் பொருத்தனைகள் செய்திட்டான். அவர் நிமித்தம் அவன் அடைந்த இன்னல்களை யாக்கோபின் தேவன் அவர் நினைவில் கொண்டார். தாவீது ஆணையிட்டு கூறினான், ஆண்டவர் முன் பொருத்தனைகள் செய்திட்டான். வல்லவர்க்கு உறைவிடத்தை அமைக்கும் முன்னே தன் இல்லத்திற்கு செல்வதில்லை என உரைத்தான். வல்லவர்க்கு உறைவிடத்தை அமைக்கும் முன்னே தன் இல்லத்திற்கு செல்வதில்லை என உரைத்தான். கண்கள் காக்கும் இமைகளை அவன் மூடவில்லை, பஞ்சணையில் படுப்பதற்கு ஏறவில்லை. கண்கள் காக்கும் இமைகளை அவன் மூடவில்லை, பஞ்சணையில் படுப்பதற்கு ஏறவில்லை. தாவீது ஆணையிட்டு கூறினான், ஆண்டவர் முன் பொருத்தனைகள் செய்திட்டான். திருப்பேழை எப்பிராத்தா வனவெளியில் இருப்பதாக தாவீது கேள்வியுற்றான். திருப்பேழை எப்பிராத்தா வனவெளியில் இருப்பதாக தாவீது கேள்வியுற்றான். திருப்பேழையை திருமலைக்கு கொண்டு வந்தான், இறைவன் திருவடியை தொழுவதற்கு வழிவகுத்தான். திருப்பேழையை திருமலைக்கு கொண்டு வந்தான், இறைவன் திருவடியை தொழுவதற்கு வழிவகுத்தான். தாவீது ஆணையிட்டு கூறினான், ஆண்டவர் முன் பொருத்தனைகள் செய்திட்டான். சீயோனை ஆண்டவரே தெரிந்தெடுத்தார், அதையே தம் உறைவிடமாய் அமைக்கச் சொன்னார். சீயோனை ஆண்டவரே தெரிந்தெடுத்தார், அதையே தம் உறைவிடமாய் அமைக்கச் சொன்னார். அவர் தங்கி இளைப்பாறும் இடமதுவே, குருக்களங்கே நீதி என்னும் உடை அணிந்தார். அவர் தங்கி இளைப்பாறும் இடமதுவே, குருக்களங்கே நீதி என்னும் உடை அணிந்தார். தாவீது ஆணையிட்டு கூறினான், ஆண்டவர் முன் பொருத்தனைகள் செய்திட்டான். ஏராளம் உணவு அங்கே கிடைக்கச் செய்தார். இறைவன் ஏழைகளை உண்ணச் செய்து நிறைவளித்தார். ஏராளம் உணவு அங்கே கிடைக்கச் செய்தார். இறைவன் ஏழைகளை உண்ணச் செய்து நிறைவளித்தார். தாவீதின் வழிமரபை வளரச் செய்தார். ஒளிவிளக்காய் அவர்களுக்கு விளங்கினார். தாவீதின் வழிமரபை வளரச் செய்தார். ஒளிவிளக்காய் அவர்களுக்கு விளங்கினார். தாவீது ஆணையிட்டு கூறினான், ஆண்டவர் முன் பொருத்தனைகள் செய்திட்டான். தாவீதின் மகன் ஒருவனை அரசரென சீயோனில் வீற்றிருக்க வாக்குரைத்தார். தாவீதின் மகன் ஒருவனை அரசரென சீயோனில் வீற்றிருக்க வாக்குரைத்தார். ஆணைகளை நியமங்களை கடைபிடித்தால் உடன்படிக்கை காப்பதாக இறைவன் சொன்னார். ஆணைகளை நியமங்களை கடைபிடித்தால் உடன்படிக்கை காப்பதாக இறைவன் சொன்னார். தாவீது ஆணையிட்டு கூறினான், ஆண்டவர் முன் பொருத்தனைகள் செய்திட்டான். அவனுடைய எதிரிகளை தாழச் செய்தார். இகழ்ச்சியெனும் உடையதனை உடுக்கச் செய்தார். அவனுடைய எதிரிகளை தாழச் செய்தார். இகழ்ச்சியெனும் உடையதனை உடுக்கச் செய்தார். திருப்பொழிவு செய்து மணி முடி தரித்தார். அன்பரெல்லாம் அகமகிழ்ந்து ஆர்ப்பரித்தார். திருப்பொழிவு செய்து அவர் மணிமுடி தரித்தார். அன்பரெல்லாம் அகமகிழ்ந்து ஆர்ப்பரித்தார். தாவீது ஆணையிட்டு கூறினான், ஆண்டவர் முன் பொருத்தனைகள் செய்திட்டான். அவர் நிமித்தம் அவன் அடைந்த இன்னல்களை யாக்கோபின் தேவன் அவர் நினைவில் கொண்டார். அவர் நிமித்தம் அவன் அடைந்த இன்னல்களை யாக்கோபின் தேவன் அவர் நினைவில் கொண்டார். தாவீது ஆணையிட்டு கூறினான், ஆண்டவர் முன் பொருத்தனைகள் செய்திட்டான்.